அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். காத்துவாயம் சொன்ன இடத்துக்கு கரெக்டாக வந்துட்டோம். என்னது இடமே பயங்கரமாக இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், நாம் என்ன கல்யாணத்துக்கா வந்திருக்கோம்? காலி பண்ண தானே வந்திருக்கோம். இந்த டிடெக்டிவ் ஆஃபீஸர் வேஷம் நமக்கு நச்சுன்னு இருக்குது. அந்த காத்துவாயினால் கண்டிப்பாக நம்மளை கண்டுபிடிக்கவும் முடியாது. ஆஹா, சொன்ன மாதிரியே நமக்கு முன்னாடியே வந்துட்டாரேயா மிஸ்டர் விக்கு. ம் ஆ, காத்துவாயன் வர்றான். Hello Mister Vic, glad to meet you. Very glad meet you. என்னது காத்துவாயன் நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறான்? ஆனால் நான் இதுக்கு முன்னால் உங்களை பார்த்ததே இல்லையே. ஒரே ஒரு முறை தான் நான் உங்களை பார்த்துருக்கேன். நீங்கள் என்னை பார்த்துருக்கீங்க. ஆனால் எனக்கு உங்களை அடையாளம் தெரியுது, என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியலை. பரவாயில்ல, மறந்துருப்பீங்க. கரெக்டாக சொன்னீங்க, உங்கள் முகம் மறந்து போச்சு. அது மட்டும் இல்லை, டெல்லியில் இருக்கிற என்ன சென்னையில் இருக்கிற நீங்கள் அடிக்கடி எப்படி பார்க்க முடியும்? அதுவும் சரிதான். ஆமாம், அவசரமாக மீட் பண்ணணும்னு சொன்னீங்களே, என்ன விஷயம்? இங்கே வேறு யாராவது வருவாங்களா? ஏன்? நாம் பேச போகிறது யாருக்கும் தெரியக்கூடாது. ரகசியம் என்னப்பா? கொலையே செஞ்சாலும் இங்கே யாரும் வரமாட்டாங்க. அப்படி ஒரு ரகசியமான இடத்துக்கு தான் உங்களை வர சொல்லியிருக்கேன். என்னது, இவன் சாக போகிற விஷயம் இவனுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. ஆமாம், ரகசியம் பேசலாமா? நாம் இவனை கொல்ல போகிறது தான் ரகசியம்னு தெரியாமல் சீக்கிரம் பேசலாமான்னு கேட்குறான். ரொம்ப அவசரப்படுறான். கொஞ்சம் லேட்டாக பேசலாமேன்னு நினச்சேன். ஆனால் நீங்களே ரொம்ப அவசரப்படுறீங்க. அதனால் உடனே பேசிடுவோம். எனக்கு நிறைய வேலை இருக்குது, அதனால தான் சீக்கிரமாக கேட்குறேன். காத்துவாயன் நம்மக்கிட்ட மாட்டினதும் என்ன பண்ணணும்னு ஒன்றுமே தோணலையா? ஆ சரி, நம்ம தம்பி கூட்டாளிக்கு ஃபோன் போட்டு கேட்போம். எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு சின்ன ஃபோன் கால் பண்ணிட்டு வந்துடுறேன், அப்புறமா பேசுவோம். அஃப்கோர்ஸ் பேசிட்டு வாங்க.
என்னது, அண்ணங்கிட்ட ஃபோன் வருது? ஹலோ. டேய் தம்பி, காத்து வாயன் இப்போ என்னோட கண்ட்ரோலில் இருக்கான்டா. ஆமாம், அவனை தனியாக பார்த்ததும் எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. என்னடா செய்யட்டும்? அண்ணே, சௌக்கியமான்னு கேட்டுட்டு திரும்பி வந்துருங்க. என்னது, சௌக்கியமான்னு கேட்டுட்டு வந்துட சொல்கிற? ஏண்டா, அவன் என்ன நம்ம சொந்தக்காரனா? நம்மளோட ஜென்ம விரோதிடா. பின்ன என்னண்ணே, பக்கவா திட்டமிட்டு தானே போனீங்க. திரும்ப திரும்ப எங்கிட்டே வந்து அவனை என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொன்னால் நான் என்னென்ன சொல்ல முடியும்? ஆஹா, இவனுக்கு ஃபோன் போட்டதே தப்பு. நாமளே காத்துவாயன் கதையை முடிச்சிட்டு கிளம்புவோம். வர்றப்ப செல்போன் எடுத்துகிட்டு வந்துருங்க. இவன்கிட்ட ஃபோனில் பேசின நேரத்துக்கு காத்துவாயனை போட்டே தள்ளி இருக்கலாம். ஆமாம், காத்துவாயனை போய் கவனிப்போம். என்ன சார், பேசிடுவோமா? தாராளமாக, அதுக்காக தானே வெயிட்டிங்கில் இருக்கேன். நான் பேசணும்னு சொன்னதோட அர்த்தம் உனக்கு தெரியலை. இன்னும் பேசவே இல்லையே, அதுக்குள்ளே எப்படி அர்த்தம் தெரிஞ்சுக்க முடியும்? வணக்கம் சார். ஆஹா, நம்ம அசிஸ்டண்ட் வந்துட்டான்யா. ஆஹா, யாருமே வரமாட்டாங்கன்னு காத்துவாயன் சொன்னான். இப்போ ஒரு ஆள் வந்திருக்கானே ஐயா. ஆமாம், யார் இவர்? என்னோட அசிஸ்டண்ட்டு. நாம் பேச போகிற ரகசியம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போ ஆள் வந்திருக்கே. ஏப்பா அசிஸ்டண்ட்டு, நீ அந்த ரூமுக்குள்ளே போ. நான் கூப்பிட்டா தான் வெளியில் வரணும், புரியுதா? அதுக்கு முன்னாடி வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது? நான் உங்கள் அசிஸ்டண்ட் தானே. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் என்ன செய்யுது? ஆஹா, கரெக்டாக சொல்கிறானே ஐயா. இங்கே பாருங்க தம்பி, அவருக்கு எந்த ஆபத்தும் வராது. அவர் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த ரூமுக்குள்ளேயே இருங்க. அவர் கூப்பிட்றப்ப வாங்க. கூப்பிட்டா தானே வரணும். ஆமாய்யா, தமிழில் தானே சொன்னேன். போ. நான் ரூமுக்குள்ளே போகிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு செல்ஃபோன் வேணும். இந்த நேரத்தில் எதுக்கியா உனக்கு செல்ஃபோனு? நான் வீட்டை விட்டு கிளம்புற சமயமாக பார்த்து என் பொண்டாட்டி வாந்தி எடுத்தா. என்னது, மறுபடியும் வாந்தியா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.